YUVI KIDS TAMIL.
ஒரு நாள் விஜயநகர அரண்மனையில ராஜா தூங்கிட்டு இருக்காரு. ஒரு மெத்தையில படுத்திருந்தாரு. அப்போ ஏதோ ஒரு சத்தம். ஐயோயோ, என் தலை! அரசர் திடீர்னு எழுந்தார். தலைய தடவினாரு. ஒரு சின்ன வீக்கம். அரண்மனை முழுக்க அலறல். மந்திரிகளும் காவலர்களும் ஓடி வராங்க. எல்லாரும் பயந்துடாங்க. யாரு ராஜாவை அடிச்சிருப்பாங்க? நம்ம வீட்லயே நம்ம தூங்கும்போது யாரோ நம்ம தலையில அடிச்சிருக்காங்க. ஒருத்தர் சொன்னாரு, அது பகைவரின் சதி. இன்னொருத்தர், அதுக்கு தண்டனை கொடுக்கணும். அந்த நேரம் நம்ம தெனாலிராமன் வந்தார். மன்னா, இப்போ சொல்லுங்க, எப்படி நடந்துச்சு? நேத்து ராத்திரி நான் தூங்கினேன். திடீர்னு தலைய ஏதோ அடிச்ச மாதிரி தோணுச்சு. கடைசில வீக்கம் வந்திருக்கு. தெனாலிராமன் சிரிச்சார். அவர் அரசரின் படுக்கைய சுற்றி பார்த்தார். அதுல ஒரு வெண்கல கம்பி மாதிரி ஒரு மேடல் பட்டர் கம்பி இருந்துச்சு. அது அரசரின் தலை வைக்கும் இடத்தில் இருந்துச்சு. மன்னா, நீங்க தான் கம்பிய அடிச்சிருக்கீங்க போலிருக்கு. நாதானா? அதெப்படி? நீங்க தூங்கும்போது கவனமில்லாம சுழன்று இருக்கீங்க போல, அதனால கம்பி தலைய அடிச்சிருக்கு. அரசர் ஒரு நிமிஷம் யோசனையில ஆழ்ந்தார். அவருக்கு திடீர்னு எல்லாம் புரிஞ்சுச்சு. அவர் தலைய தடவிக்கிட்டே சிரிச்சாரு. அட, நாதானே என் தலை அடிச்சிருக்கேன். அரண்மனை முழுக்க சிரிப்பு. மந்திரிகள் சிரிக்கிறாங்க. காவல்காரன் வெட்கத்தோட நிக்கறான். தெனாலிராமன் சொல்றார், மன்னா, எப்பவுமே யாரையும் தவறா சந்தேகிக்காம முதல்ல நம்ம நாமே சோதிக்கணும். சில நேரம் நாமும் தப்பு பண்ணலாம். ஆனால் அதை உணர்ந்தா அதுதான் பெரிய புத்திசாலித்தனம். அந்த நாள் முதல் ராஜா ஒரே சிரிப்போட இருக்க ஆரம்பிச்சார். தெனாலிராமனுக்கு பொன்மாலை, பழங்கள், பொன் வஸ்திரம் பரிசாக கொடுத்தார். எண்ட். பசங்களே, நீங்க ஏதாவது தவறா நடந்தா யாரையும் சந்தேகிக்காம முதல்ல நம்மையே சோதிக்கணும். நாமே சில நேரம் தவறு செய்யலாம். அதை கொஞ்சம் சிரிப்போட உணர்ந்தா அதுவே புத்திசாலித்தனம். இது போன்ற கதையை கேட்க யுவி கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.